Hi மக்களே, welcome to the Third Eye Reports. Ante Sundaraniki படத்தோட சக்ஸஸ்க்கு அப்புறம் natural star Nani and director Vivek Athreya மறுபடியும் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணி இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிற தெலுங்கு படமான சரிபோதா சனிவாரம்ன்ற கதையை தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறோம். இதை ஒரு pan Indian movie, Tamil, Hindi, Malayalam, Kannada லாங்குவேஜில் இந்த படத்துக்கு சூர்யா சாட்டர்டேன்னு டைட்டில் வச்சிருக்காங்களாம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் கரம் கரம் சாங் செம்ம ஹிட் அடிச்சுது. இந்த படத்தோட ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஸோ தசரா படத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான கதையோட நானி வராருன்னு எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷனும் கூட. யூஎஸ்ஏ அண்ட் கனடால நானிக்கு ஃபேன்ஸ் ரொம்பவே அதிகம். லேட்டஸ்ட் அப்டேட் படி நார்த் அமெரிக்கால கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் கே டாலர்ஸை கலெக்ட் பண்ணியிருக்கான் இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோஸ்ல இருந்து மட்டுமே. இதே மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நானியோட தசரா படத்தோட கலெக்ஷனை விட இந்த படத்துக்கு அதிகமாகவே கலெக்ஷன் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். சூர்யாவா நடிச்சிருக்க நானிக்கு தப்பு ஏதாவது நடந்ததுன்னா அதை தட்டி கேட்கிற ஒரு கோவக்காரரா இருக்காரு. இவரோட அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி தன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேனோ, ஆனா வாரத்துல ஒரு நாள், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாதுன்னு ப்ராமிஸ் பண்றாரு. அப்பதான் தயானந்தா இருக்கிற எஸ் ஜே சூர்யா ஒரு கரப்ட் போலீஸ் ஆஃபீஸரா ரீ என்ட்ரி கொடுக்குறாரு. அண்ட் கூர்மானந்தா இருக்கிற முரளி சர்மா இவரோட பிரதரா வராரு. தயானந்தோட தப்பான விஷயங்களை பார்த்து சூர்யாவால அமைதியாவே இருக்க முடியல. அதனால ரெண்டு பேருக்கும் மோதல் நடக்குது. அதே சமயம் சூர்யாவோட சைல்ட்ஹுட் லவ்வான சாருலதாவா வராங்க பிரியங்கா மோகன். அண்ட் தயானந்தோட பிரதரும் இந்த ஸ்டோரிக்குள்ள என்டர் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் சூர்யா, தயானந்த், கூர்மானந்த் இவங்க மூணு பேருக்கும் நடக்கிற தரமான சம்பவம் தான் சரிபோதா சனிவாரம். மென்டல் மாதிலோ, அன்டே சுந்தரனிக்கி போன்ற பல ஹிட் படங்களை கொடுத்த விவேக் ஆத்ரேயா தானே எழுதி டிரெக்ட் பண்ண மாஸ் ஆக்ஷன் படம் தான் இந்த படம். என்னதான் ரெண்டு பேரும் ஃபேமிலி ஓரியன்ட் சப்ஜெக்ட்ஸ் பண்ணி இருந்தாலும் இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு கமர்ஷியலான படமா ஃபேமிலி அண்ட் ட்ராமான்னு பக்காவா எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். நானியோட இன்ட்ரோடக்ஷன் சீனா இருக்கட்டும், வில்லனா வர எஸ் ஜே சூர்யாவோட இன்ட்ரோடக்ஷன் சீன் எல்லாமே செமையா இருக்கு. எஸ் ஜே சூர்யா ஸ்டோரிக்குள்ள என்ட்ரானதுக்கு அப்புறம் தான் கதையே சூடு பிடிக்குதுன்னு தான் சொல்லணும். இன்டர்வெல் முடிஞ்சு அடுத்த வர நாற்பத்தஞ்சு நிமிஷமும் படம் நம்மளை ஃபுல்லாக என்கேஜ்டாக இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகுது. கொஞ்சம் கூட ஸ்லோ ஆகலை. அது மட்டும் இல்லை, கிளைமேக்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் தேவையில்லாத ரொமான்டிக் சாங்ஸ், ஐட்டம் சாங்ஸ்னு எதுவுமே கிடையாது. விவேக் ஆத்ரேயா முரளி சர்மாவோட சுச்சுவேஷன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை செமையாக யூஸ் பண்ணியிருக்காரு. இதை வச்சே ஸ்டோரின்னா நல்லா நகர்த்திட்டும் போயிருக்காருன்னு தான் சொல்லணும். யூஸ்வலாக ஸ்டோரி எப்படி இன்ட்ரொடக்ஷன் ட்விஸ்ட்டுன்னு ஒரு ஆர்டரில் போகுமோ அதே மாதிரி கொஞ்சம் கூட ட்ராக் மாறாமல் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஸ்டோரியை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே இதில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸ் தான். நானி, எஸ்ஜே சூர்யா, முரளி சர்மா, பிரியங்கா மோகன், சாய்குமார் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி படத்தை நடிச்சிருக்காங்க. நானியோட பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராடினரியாக கொடுத்துருக்காரு. வாரம் ஃபுல்லாக தன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, கடைசியில் சாட்டர்டே மட்டும் கண்ட்ரோல் மீறி போகிறதுன்னு ஒரு காம்ப்ளெக்ஸான கேரக்டரை இன்ட்ரெஸ்டிங்காக அதே சமயம் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். எஸ்ஜே சூர்யாவோட ஆக்டிங்கை பற்றி சொல்லவே வேண்டாம். இவரோட கேஷுவல் டயலாக் டெலிவரி, வில்லனிசம் எல்லாமே செமையாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் இவரோட ரோல் ரொம்ப யூனிக்காக ப்ராமிசிங்காக கொடுத்துருக்காரு. நானியோட மோதிர சீன்ஸ் எல்லாமே பக்காவாக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவரோட சர்க்காசம், டயலாக் டெலிவரி இவரோட ஸ்டைலில் வெளிப்படுத்திருக்கிறது இன்னும் செமையாக இருக்கு. பிரியங்கா மோகன் அண்ட் நானியோட கெமிஸ்ட்ரியை பற்றி சொல்லே ஆகணும். இவங்களுக்கு என்னதான் ரொமான்ஸ் சீன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இவங்களோட கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட பார்ட்டும் இந்த கதைக்கு ஒரு டெப்த்தை கொடுத்துருக்கு. முரளி சர்மா ஒரு பாலிட்டிஷியனா, எஸ்ஜே சூர்யாவோட பிரதரா செமையாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சாய்குமார் நானியோட அப்பாவா அவரோட ப்ரெசன்ஸை ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காரு. அதே சமயம் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக வர ஹர்ஷவர்தன், அதித்தி பாலனோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. முரளியோட சினிமாட்டோகிராஃபி, அவரோட லைட்டிங் பேட்டர்ன்ஸை வச்சு ஒவ்வொரு மூடுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சீன்ஸையுமே சூப்பர்பாக கேப்சர் பண்ணியிருக்காரு. அண்ட் ஜேக்ஸ் பிஜாயோட மியூசிக் அண்ட் பிஜிஎம் ஸ்டோரியை இன்னொரு ஸ்டெப்புக்கு எலிவேட் பண்ணி இந்த படத்துக்கு பக்க பலமாக இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்காவான மாஸ் ஆக்ஷன் பேக்டு மூவியை பார்க்கணும்னா இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.